வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் வேலாயுதம் அஸ்வின் என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் சீரியல் நம்பர் 151, ஏல தேதி 25 செப்டம்பர் 2025. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அயனாம்பாக்கம் முதல் தளம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், பொன்னியம்மன் நகர், அயனாம்பாக்கம், சென்னை 95. ஏல விலை 49,65,000. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அழைக்கவும் திரு ஸ்ரீனிவாஸ் 8111001088 அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. சீரியல் நம்பர் 152, அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அனகாபுத்தூர் அருண்மதி தியேட்டர் அருகில், காஞ்சிபுரம், சென்னை. ஏல விலை 31,98,000. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அழைக்கவும் திரு ஸ்ரீனிவாஸ் 8111001088 அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. சீரியல் நம்பர் 153, அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. நந்திவரம் முதல் தளம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், நந்திவரம், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். பின்கோடு 603202. ஏல விலை 35,46,000. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனே அழைக்கவும் மிஸ்டர் ஸ்ரீனிவாஸ் 8111001088 அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. வில்லா ஏலத்துக்கு வந்திருக்குங்க. சீரியல் நம்பர் 154, உத்தண்டி, சோழிங்கநல்லூர் தாலுகா, சென்னை 119 பின்கோடு. ஏல விலை வந்து 3,30,00,000. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வில்லா வேணுங்கிறவங்க திரு ஸ்ரீனிவாஸ் அவர்களை அழைக்கவும் 8111001088 அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. சீரியல் நம்பர் 155, ஏழு தேதி 17/9/2025. காட்டுப்பாக்கத்தில் வந்திருக்கு. அடுக்குமாடிங்க, ரெண்டாவது ஃப்ளோரு, காட்டுப்பாக்கம், சென்னை. பின்கோடு 56. ஏல விலை 43,85,000. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவர் திரு ஸ்ரீனிவாசை அழைக்கவும் 8111001088 அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின். மொபைல் 8122414652. ஏழு தேதி 156, சீரியல் நம்பர் 156, 7 தேதி 17/9/2025. திருமுல்லைவாயல், அடுக்குமாடி, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், ஸ்ரீ சக்தி நகர், திருமுல்லைவாயல், திருவள்ளூர் மாவட்டம். ஏல விலை 29,95,000. திருமுல்லைவாயல் ஏலத்துக்கு வந்து சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். அழைக்கவும் திரு ஸ்ரீனிவாஸ் 8111001088 அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. சீரியல் நம்பர் வந்து 157, அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. குன்றத்தூர், சென்னை. கட்டப்பட்ட பரப்பளவு 1127 சதுரடி. முதல் தளம். ஏல விலை 38 லட்சம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அழைக்கவும் திரு ஸ்ரீனிவாஸ் 8111001088 அல்லது என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652. இது சீரியல் நம்பர் 158 வில்லா ஏலத்துக்கு வந்திருக்கு. காலவாக்கம் கிராமம், OMR, Thiruporur taluka, செங்கல்பட்டு மாவட்டம், 110 பின்கோடுங்க. காலவாக்கம் கிராமம். ஏல விலை 121 1,23,16,000. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து வேணுங்கிறவங்க ஸ்ரீனிவாஸ் சாரே அழைக்கவும் 8111001088 அல்லது என்னை அழைக்கவும் 8122414652. சீரியல் நம்பர் 159 ஏல தேதி 17/9/2025 வில்லா ஏலத்துக்கு வந்திருக்கு. 2 வில்லாக்கள் உள்ளன. காணத்தூர், ரெட்டிக்குப்பம், திருப்போரூர் தாலுக்கா, செங்கல்பட்டு மாவட்டம். ஏல விலை 1,11,00,000ங்க. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து அழைக்கவும் 8111001088 அல்லது என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. சீரியல் நம்பர் 160 ஏல தேதி 25/9/2025 அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. காலவாக்கம், களவாக்கம் இல்லைங்க, காலவாக்கம் கிராமம், OMR first floor, 1618 சதுரடி, சூப்பர் பில்டப் ஏரியா, UDS வந்து 598 சதுரடி. இது ஓப்பன் டெரேஸ் இருக்குங்க. ஸ்டில்ட்டு கார் பார்க்கிங் இருக்குது. ஏல தேதி 67 விலை வந்து 66,75,000. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திரும். வேணுங்கிறவங்க அழைக்கவும் ஸ்ரீனிவாஸ் 8111001088 அல்லது என்னை அழைக்கவும் 8122414652. சீரியல் நம்பர் 161 ஏல தேதி 25/9/2025 அடுக்குமாடி திருநகர், வடபழனி, சென்னை, செகண்ட் ஃப்ளோர், கட்டப்பட்ட பரப்பளவு 880 சதுரடி, ஏல விலை 37.20 லட்சம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அழைக்கவும் மிஸ்டர் ஸ்ரீனிவாஸ் 8111001088 அல்லது என்னை அழைக்கவும் 8122414652. சீரியல் நம்பர் வந்து 162 ஏழு தேதி 25/9/2025 அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. Besant Nagar, Chennai, first floor, built up area 1150 சதுரடி, ஏல விலை 1,07,00,000. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து அழைக்கவும் மிஸ்டர் ஸ்ரீனிவாஸ் 8111001088 அல்லது என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652. சீரியல் நம்பர் 163 அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஊரப்பாக்கம், ஐயஞ்சேரி, செங்கல்பட்டு தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம், ஐயஞ்சேரி, முதல் தளம், கட்டப்பட்ட பரப்பளவு 1346 சதுரடி, UDS 539 சதுரடி, ஏல விலை 34,61,000. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். வேணுங்கிறவங்க மிஸ்டர் ஸ்ரீனிவாசை அழைக்கவும் 8111001088 அல்லது என்னை அழைக்கவும் 8122414652. சீரியல் நம்பர் 164 அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. சோழிங்கநல்லூர், காஞ்சிபுரம் மாவட்டம், இரண்டாவது தளம், கட்டப்பட்ட பரப்பளவு 1000 சதுரடி, மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. ஏல விலை 38.47 லட்சம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து அழைக்கவும் திரு ஸ்ரீனிவாஸ் 8111001088 அல்லது என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652. சீரியல் நம்பர் 165 ஏல தேதி 15/9/2025. அடுக்குமாடி, மலையம்பாக்கம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் வந்து 38 லட்சம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அழைக்கவும் மிஸ்டர் ஸ்ரீனிவாஸ் 81 110 010 88 அல்லது என்னை அழைக்கவும் 81 22 41 46 52. 166 சீல் நம்பர், அடுக்குமாடி, ஆலந்தூர், சென்னை 16, பழவந்தாங்கல் கிராமம், ஆலந்தூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், S2 ரெண்டாவது தளம். ஏல விலை 25.65 லட்சம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். 81 110 010 88 அல்லது என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. சீரியல் நம்பர் 167, அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அம்பத்தூர் சோழபுரம், அம்பத்தூர், சென்னை, பின்கோடு 53, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், 1028 சதுரடி. ஏல விலை வந்து 41,85,000. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். அழைக்கவும் திரு ஸ்ரீனிவாஸ் 81 110 01 0 88 அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. சீரியல் நம்பர் 168, ஏல தேதி 24 செப்டம்பர் 2025. குன்றத்தூர் வீடு, கட்டப்பட்ட பரப்பளவு வந்து 1980 சதுரடி, தனி வீடுங்க, 1 கோடி. வங்கி சொத்து ஏற்பாடு தருகிறோம். அழைக்கவும் திரு ஸ்ரீனிவாஸ் 81 110 0 110 88 அல்லது என்ன இருக்கும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. சீரியல் நம்பர் 169, அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்க. நந்திவரம் செகண்ட் ஃப்ளோர், நந்திவரம், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், 603202. ஏல விலை 35,46,000. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அழைக்கவும் மிஸ்டர் திரு ஸ்ரீனிவாஸ் 81 110 010 88 அல்லது என்ன அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. சீரியல் நம்பர் 170, ஏல தேதி 17 செப்டம்பர் 2005. வீடு உமையால் பரஞ்சேரி, பரப்பளவு 1650 சதுரடி, ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். ஏல விலை 33 லட்சம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே அழைக்கவும் 81 110 010 88 அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. சீரியல் நம்பர் 171, அடுக்குமாடி, கட்டப்பட்ட பகுதி 903 சதுரடி, முதல் தளம், UDS 405 சதுரடி, செங்குன்றம் கிராமம், செங்கல்பட்டு தாலுகா. ஏல விலை 32,50,000. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு அழைக்கவும் திரு ஸ்ரீனிவாஸ் 81 110 010 88 அல்லது என்ன அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. சீரியல் நம்பர் 172, வில்லா, 2 வில்லா ஏலத்துக்கு வந்துருக்கு. இண்டிவிஜுவல் பங்களா ஏலத்துக்கு வந்துருக்குங்க. பனையூரில் ஏரியா வந்து 4500 சதுரடி, பனையூர், சோழிங்கநல்லூர், சென்னை 119. ஏல விலை வந்து 2,45,00,000. அதாவது ஒரு வில்லாவோட விலை வந்து 2,45,00,000. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கவும் 81 110 010 88 அல்லது என்ன அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652.
அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. சிங்கப்பெருமாள் கோயில் 4வது தளம் 4th floor, Singaperumal கோயில் 603204, UDS 595 சதுரடி, 2 BH, கட்டப்பட்ட பகுதி வந்து 1095 சதுரடி, ஏல விலை 36 லட்சம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திருவோம். அழைக்கும் திரு ஸ்ரீனிவாஸ் 81 110 010 88 அல்லது என்ன அழைக்கும் 8122414652. சீரியல் நம்பர் 174, அடுக்குமாடி இரண்டாம் கட்டளை தண்டலம் 2வது ஃப்ளோர், சென்னை 128, UDS 417, built up area 1260 சதுரடி, கவர்டு கார் பார்க்கிங், சென்னை 128, ஏல விலை 33,10,000. அந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு அழைக்கவும் 8111001088. என்ன அழைக்கும் 81 22 41 46 52. சீரியல் நம்பர் 175, 7ஆம் தேதி 18/9, அடுக்குமாடி பள்ளிக்கரணை முதல் தளம், ஜெகாநகர், பள்ளிக்கரணை, நாராயணபுரம் பேருந்து நிலையம் அருகில், காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை 100, சென்னை 81, ஏல விலை 57 லட்சம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவர் மிஸ்டர் திரு ஸ்ரீனிவாச அழைக்கவும் 81 110 010 88 அல்லது என்ன அழைக்கும் வேலை மசின் 8122414652. சீரியல் நம்பர் 176, அடுக்குமாடி மதனந்தபுரம் முதல் தளம், மாநகர் விரிவாக்கம், மாதாநகர் விரிவாக்கம் 4, சென்னை 125, கட்டப்பட்ட பரப்பளவு 826, UDS 360, ஏல விலை 38.66 லட்சம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். அழைக்கவும் திரு ஸ்ரீனிவாஸ் 81 110 01 10 88 அல்லது என்ன அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. இந்த சொத்துக்கு வங்கி கடன் தருவோம். மேலே உள்ள இதுக்குமே வேணுங்கிறவங்க 81 110 010 88 அல்லது என்ன அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படுவர் எங்கள் சேவை தொடரும். நண்பா, அந்த வீடியோவுக்கு லைக் போடுங்க நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் ஈவன் தோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் டெய்லி அப்டேட்டுக்கு ஷேர் பண்ணலாமே நண்பா. உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த வீடியோ பிரயோஜனமாக இருக்கும்னா வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்த தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.